உதவி செய்யும் நோக்கோட அடுத்த கட்டமாக நாங்கள் இப்போ இந்த ஊரியங்கட்டு பகுதி மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்குறதுக்காக கொண்டு வந்திருக்கிறோம். இந்த பொருட்களை நமக்கு தந்து உதவியது யாருன்னு பார்த்தீங்களா இருந்தால் சிவாங்கி மற்றும் உமாநாத். இவங்க ரெண்டு பேரும் சின்ன சின்ன ஆட்கள் தான். தொண்டமானார், யாழ்ப்பாணம் தொண்டமானாரில் உடுப்பிட்டி ரோட்டில் இருக்கக்கூடிய கலையரசி சனசமூக நிலையம் சார்பாக இந்த பொருட்களை வழங்குங்க அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. எனவே இந்த உணவுப் பொருட்களை நாங்கள் வழங்குவோம். எங்கே அவங்க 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 எடுத்துட்டாங்களா? அந்த பாபா கிடைச்சவங்க. ம் சரி, ஓகே தானே. எனவே இந்த மக்களுக்கு இந்த உணவுப் பொருட்களை கொடுத்து வழங்கிய உமாநாத் மற்றும் சிவாங்கி தங்கக்குட்டிகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்று இன்னும் எதிர்காலங்களில் இந்த மாதிரியான எளிமையான ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு இந்த காணொலி பார்க்குறவங்க எல்லோரும் உதவி செய்யுங்கன்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் இதை போடுற எத்தனையோ கிராமங்கள் இருக்குது. எல்லா கிராமத்துக்கும் நான் கொண்டு கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. என்னோட அரசாங்கங்கள் எட்டி கூட பார்க்குதில்லை. அதனால் இவங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசையாக இருக்குது. அந்த ஆசையான வேலையை செய்கிறதுக்கு எனக்கு அதை தாங்கும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.